காற்றை போல மென்மையாய், பூவில் செய்த பொம்மையாய், நதியின் நீரின் குளிர்மையாய், முழுதும் செய்த பெண்மையாய் இருக்கின்றாள் UNGALIL Oruthi, வளர்கின்றாள் UNGALIL Oruthi. பெண்மையின் மென்மை குடும்பத்தை காக்கும், செயலினில் வேகம் உலகினை காக்கும், இருக்கின்றாள் UNGALIL Oruthi, வருகின்றாள் UNGALIL Oruthi.
ஒரு பெண்ணா பிறந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கே ஒரு முன்மாதிரியா திகழ்ற ஒரு சாதனையாளர் இருக்காங்க. தமிழ்நாட்டின் காவல்துறையோட உச்சபட்ச பொறுப்புகள்ல கடமையாற்றிய பெருமை இவங்களுக்கு இருக்கு. எல்லாரோட மனசுலயும் ஒரே நேரத்துல மரியாதையையும் பயத்தையும் உண்டு பண்ணிய ஒரு காவல்துறை அதிகாரி THILAGAVATHY IPS.
நான் தருமபுரி மாவட்டத்தில் தான் பிறந்தேன். தருமபுரி மாவட்டம் அப்படின்றது இன்று வரையிலும் ஒரு பின்தங்கிய மாவட்டமாக கருதப்படுது. அதே ஊரில் தான் நான் என்னுடைய பள்ளி கல்வியை முடித்தேன். ஆனால் என்னுடைய படிப்பு அப்படின்றது ஒரு முறை சார்ந்த கல்வின்னு சொல்ல முடியாது, முறை சாராத கல்வின்னு சொல்ல முடியாது. எங்கள் அம்மாவே வந்து ஆசிரியையாக இருந்ததுனால எனக்கு அது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டமாக இருந்தது. ஏன்னா தாய் தான் முதல் ஆசான்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க தான் எனக்கு எழுத்தறிவித்தவர்களாக இருந்தாங்க. அந்த எழுத்தி அறிவித்தல் அப்படிங்கிறது எல்லா பள்ளிகளிலும் சொல்லி கொடுக்கறது மாதிரியா ஆனா ஆவண்ணா அப்படின்ற மாதிரியா இல்லாம எனக்கு பேச்சு திருமண பருவத்துல முதல்ல ஒரு சிட்டுக்குருவியை காமிச்சா இது சிட்டுக்குருவி அப்படின்னு சொல்லி அந்த சிட்டு படத்தை வரைஞ்சி பக்கத்துல சிட்டுக்குருவின்னு எழுதி அது கீழே என்னை எழுத பழக்கினாங்க. அப்படி வார்த்தைகள் வார்த்தைகளாகத்தான் அம்மா வந்து ஒரு விளையாட்டு போல எனக்கு கல்வியை வந்து கற்பிச்சாங்க. அதனால எடுத்த உடனே எங்க அம்மா வேலை செஞ்ச அதே ஸ்கூல்ல அடு அஞ்சாம் வகுப்புல கொண்டு என்னை சேர்த்து விட்டாங்க. அப்புறம் வந்து ஸ்கூல் முடிக்கிற வரைக்கும் டபுள் ப்ரொமோஷனாக தான் வாங்கினேன்னு கணக்கு வாங்கிட்டு பள்ளி க இறுதி வரையில் தருமபுரி அரசு பள்ளியில படித்தேன். பெண்கள் உயர்நிலை பள்ளியில படித்தேன்.
அவங்க அம்மா ஒரு ஆசிரியை, அப்பா பிரிட்டிஷ் கால ராணுவ வீரர். அம்மாவும் அப்பாவும் இரு துருவங்கள்னு சொல்லலாம். அம்மா பெரியாரின் பகுத்தறிவு சித்தாந்தத்துல தன்னை இணைச்சுக்கிட்டவங்க. அப்பாவோ சுத்த ஆன்மீகவாதி. இந்த ரெண்டு புள்ளிகளையும் இணைக்கும் ஒரு கோடா திலகவதி இருந்திருக்காங்க.
ஐபிஎஸ் ஆகணும் அப்படின்னுட்டு நான் ஒரு நாளும் கனவு கண்டேன்னு சொல்ல முடியாது. ஆனா சின்ன வயசுல இருந்தே எங்க அப்பா ஒரு வித்தியாசமான மனிதராக இருந்தார். எங்க அம்மாவை போலவே தான்.
அவர் வந்து பிரிட்டிஷ் டைம்ல வந்து இராணுவத்துல உத்தியோகம் பார்த்தவர். அப்போ அவர் வந்து மிடில் ஈஸ்ட், பர்மா அந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போயிருக்கிறாரு, போர்கள் இடம்பெற்று இருக்கிறாரு. அதனால ஒரு மன விசாலம் அவருக்கு இருந்தது ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனா அவருக்குமே ஒரு பள்ளிக்கல்வி அப்படின்றது பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகம்னு சொல்றதுக்கு இல்லை. ஆனா இன்றைக்கு கூட மிக படித்தவர்களெல்லாம் சிந்திக்கிறதுக்கு அஞ்சுகின்ற விதத்தில் அவர் வந்து சிந்திச்சாரு. இல்லாவிட்டாக்கா அந்த காலகட்டத்துல என்னை வந்து ஊரை விட்டு வெளியில கொண்டு வந்து படிக்க வைக்கிறதுக்கு, வயசுக்கு வந்த பின்னால கல்வியை தொடர வைக்கிறதுக்கு, இது எல்லாத்துக்குமே அவர் வந்து நெருங்கியவர்களிடத்தில், ஊர்க்காரர்களிடத்தில் பெரிய விவாதங்களில் ஈடுபட வேண்டி வந்தது. ஆனா அவர் வந்து அது ஒரு பொருட்டாகவே நினைக்கல. அதனால அப்பா கற்றுக் கொடுத்த அந்த லட்சியங்கள், அந்த கொள்கைகள், நேர்மை, உழைப்பு, கடமை, அப்புறம் வந்து மிகப்பெரிய உலகத் தலைவர்களை பற்றி அவர் எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சது பேச்சுவாக்குல, இந்த மாதிரியான பல விஷயங்கள் வந்து எனக்கு என்னுடைய மனசை வந்து உருவாக்குறதுக்கு காரணமாக இருந்தது. அவர் பெரிய ஆன்மீகவாதியாக இருந்தாரு, தெய்வ பக்தி உடையவராக இருந்தாரு. ஒரு நாளும் பூஜை பண்ணாம சாப்பிட்டது கிடையாது. எட்டாவது வயதிலேயே என்னை பகவத்கீதை படிச்சுட்டு வர சொல்லுவாரு. கந்த சஷ்டி கவசம் சொன்ன பின்னாலதான் சாப்பாட்டுக்கு உட்கார முடியும். இப்படியானா சில கட்டுப்பாடுகள் எல்லாம் இருந்தது எங்க வீட்டுல. ஆனா இதுக்கு நேர் விரோதமாக இருந்தவங்க எங்க அம்மா. அவங்க வந்து தீவிரமான பெரியாரிஸ்டாக இருந்தாங்க. கடவுள் நம்பிக்கைன்றது துளி கூட இல்லாதவங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க எந்த கோயிலுக்குமே வந்தது கிடையாது, எவ்விதமான அலங்காரங்களையும் செஞ்சுக்கிட்டது கிடையாது. அவங்க வாழ்க்கையில அவங்க பட்டு புடவை கட்டி நான் பார்த்தது கிடையாது, தலைக்கு பூ கூட வச்சது கிடையாது, பொட்டு கூட வச்சது கிடையாது. அந்த மாதிரியாக மிக வித்தியாசமான சிந்தனைகளோடு வாழ்ந்த ஒரு பள்ளி ஆசிரியையாக எங்க அம்மா இருந்தாங்க. ஒரு விதத்துல இவ்வளவு காலம் கழிச்சு பார்க்கும் பொழுது இந்த ரெண்டு விதமான விஷயமும் இரண்டு வேறு உலகத்தை சேர்ந்தது. இருந்த பொழுதிலும் கூட அவங்க மிகவும் நேசிக்கிற தம்பதிகளாக அந்த ஒரு கூரையின் கீழ் இருந்துகிட்டு இருந்தாங்க. இப்ப நினைச்சு பார்க்கறதுக்கு வியப்பா கூட இருக்கு.
திலகவதி பிறந்தது, படிச்சது தர்மபுரியில. அவங்களோட சிறுவயது நட்பு, காதல் எல்லாமே புத்தகங்கள் தான். அந்த நட்பும் காதலும் இன்னமும் தொடருது.
எங்க ஊர் நூலகத்துல இருக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய எல்லா நூல்களையும் நான் படிச்சேன். ஆனா நாங்கெல்லாம் படிச்ச காலத்துல ஆறாம் வகுப்புலதான் எங்களுக்கு ஏபிசிடியே சொல்லி கொடுத்தாங்க. தமிழ் தான் எனக்கு மீடியமாக இருந்தது, தமிழ்ல தான் நான் படிச்சேன். அப்புறம் கல்லூரிக்கு போன பின்னாலதான் வந்து எனக்கு ஆங்கிலத்துல, ஆங்கில மீடியத்துல நான் படிக்க வேண்டி நேரிட்டது. அதனால நான் கற்ற தமிழ் என்னை உருவாக்கியது அப்படின்னு தான் சொல்லணும். நான் கற்ற தமிழ் வந்து என்னை எந்த விதத்திலும் யாருக்கும் பின்தங்கியவளாக இருக்க செய்து விடவில்லை அப்படின்றதையும் நான் வந்து முக்கியமாக சொல்லணும். அதனால எனக்கு அந்த தமிழ், தமிழ் காதல், தமிழ் மீது ஒரு பெரிய ஆர்வம், தமிழ் இலக்கியங்களை கற்றுக்கொள்வது, படித்தறிவது அப்படின்றதுல வந்து எனக்கு சுபாவமாகவே ஒரு ஆர்வம் இருந்தது.
புத்தகங்கள் படிக்கிறது, கவிதைகள் ரசிக்கிறது, இதையெல்லாம் ஒட்டி வந்ததுதான் அவங்களோட எழுத்து ஆர்வம். பத்து வயசு இருக்கும்போது கவிதைகள், கட்டுரைகள்னு எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு தூண்டுகோலா இருந்தது அவங்க ஆசிரியர் ரங்கசாமி நயினார்.
எனக்கு இந்த எழுதுறது படிக்கிறது அப்படிங்கிறது மிக அறியாத பருவத்திலிருந்தே ஏற்பட்ட ஒரு வழக்கம். ஒரு பத்து பதினோரு வயசுல எல்லாம் சின்ன சின்ன கவிதைகள் எழுதுறது, கட்டுரைகள் எழுதுறதுன்னு பள்ளி பருவத்திலேயே நான் வந்து ஆரம்பிச்சேன். அதுக்கு வந்து ஒரு உதவிகரமாகவோ அல்லது ஒரு தூண்டலாகவோ என்னுடைய ஆசிரியர் இருந்தாருன்னு சொல்லணும். அவர் பேரு ரங்கசாமி நாயனாரு. எங்க வீட்டுக்கு பக்கத்துல அவர் குடியிருந்தாரு. அவரே பூங்குன்றன் பேரால கவிதைகள்லாம் எழுதுவாரு. அவருடைய கவிதைகளுடைய முதல் வாசகியும் விமர்சகியுமாக நான் இருந்தேன். அடுத்தது அவர் என்ன பண்ணுவார், ஒரு ஈசி சேர்ல கண்ணை மூடிட்டு படுத்துக்குவாரு. என் கையில புத்தகங்களை கொடுத்து படிச்சு காட்ட சொல்லுவாரு. சோ அந்த புத்தகங்களை வந்து பாதி பொருள் புரிந்தும் புரியாமலும் அவருக்கு நான் அதை படிச்சு காமிச்சு அதுல அவர் செய்யக்கூடிய திருத்தங்கள், அதை பற்றி அவர் என்ன, அவருடைய மனதின் எதிரொலிகள், இதையெல்லாம் கூட அவர் வந்து சொல்லுவாரு. அப்படி சொல்றதுக்கு ஒரு தகுதியான ஆளுன்னு அவ்வளவு சின்ன வயசுலயே என்ன அவர் தீர்மானிச்சிருக்காரு, அல்லது அவருக்கு வேற யாரும் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க. சோ அந்த ஒரு பழக்கம், பயிற்றுவித்தல் இதெல்லாம் இருந்தது. அவருடைய வீட்டுக்கு அன்றைக்கு பாரதிதாசன் நடத்திய குயில் பத்திரிகை அவருடைய வீட்டுக்கு வரும். ஆகவே அந்த பத்திரிகையை படிக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது.
பாரதியார் பாரதிதாசன் கவிதைகளை பால்ய பருவத்திலேயே படிச்சிருக்காங்க. குறிப்பா பாரதியார் கவிதைகள் அவங்களுக்குள்ள பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. பிற்காலத்துல அவங்க சந்திச்ச சவால்களை எதிர்கொள்றதுக்கு துணை புரிஞ்சது அந்த கவிதைகள் தான். கல்வெட்டுல எழுதிட்டா அது காலாகாலத்துக்கும் எப்படி நிலைச்சிருக்குமோ அதுபோல ஒரு செய்திய மனசுல பொறிச்சிட்டா அது உங்க எண்ணத்துல எப்பவும் நிலைச்சிருக்கும். திலகவதி பாரதியார் கவிதைகளை தன்னோட இதயத்துல பதிச்சு வச்சிருக்காங்க.
எங்க அம்மா பள்ளி ஆசிரியையாக இருந்ததுனால அவங்க வந்து பள்ளி நூலகத்துல இருந்து என்னுடைய பத்தாவது வயசுல முதல் பாரதியார் கவிதை நூலை என்கிட்ட கொடுத்து படிக்க கொடுத்தாங்க. அது எனக்கு ரொம்ப உதவிகரமாக இருந்தது பாருங்க. ஏன்னா பின்னால என்னுடைய வாழ்க்கையில பல கட்டங்கள்ல எனக்கு வந்து ஏராளமான சோதனைகளை நான் சந்திக்க நேர்ந்தது. தலைகுனிவு, அவமானம், கஷ்டம், இதெல்லாம் வந்து குடும்ப வாழ்க்கையிலும் சரி, என்னுடைய தொழில் முனையிலும் சரி நிறைய போராட்டங்களை நான் சந்திக்க வேண்டி வந்தது. அந்த மாதிரி சமயத்துல எல்லாம் எனக்கு ஒரு ஆறுதலாகவும் தேர்தலாகவும் இருந்தது அந்த பாரதியாருடைய வரிகள். என்னை வந்து இழிவு செய்யணும் அப்படின்றதுக்காகவே முனைந்து ஒரு கூட்டம் செயல்பட்ட காலத்திலும் கூட எனக்கு தைரியம் தந்தது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாதகம் செய்பவரை கண்டால் நீ பயம் கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா அப்படின்னு அந்த சொன்ன வரிகள் வந்து எனக்கு உள்ளுக்குள்ளார ஒரு பெரிய ஆற்றலின் ஊற்றாக இருந்ததுன்னு நான் சொல்லணும். அப்படிப்பட்ட அந்த பாரதியினுடைய கவிதைகள் இன்னைக்கு பள்ளிக்கூடங்கள்ல நிச்சயமாக நல்ல நூலகங்கள் வேணும். அந்த நல்ல நூலகங்கள் வந்து பயன்படுத்தப்பட வேண்டும். இப்ப இந்த சப்ஜெக்டுக்கு ஸ்பெஷல் கிளாஸ், இந்த சப்ஜெக்டுக்கு இவ்வளவு மார்க்கு, அதுலயும் பாருங்க இது படிச்சாக்கதான் ப்ரொஃபஷனல் காலேஜஸ்க்கு போறதுக்கு இந்த மார்க்குங்களை மட்டும்தான் டோட்டல் பண்றாங்க, அதனால அதுல தேர்ச்சி அடைந்தால் போதும் அப்படின்ற மாதிரியான சிந்தனை எல்லாம் இன்னைக்கு விதைக்கப்படுகிறது. அது மாதிரி இல்லாம தனியா நூலகங்களுக்கு போய் படிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அவர் கட்டாயமா வைக்கணும். அதுல வந்து என்ன படிச்சாங்க அப்படிங்கிறத பாக்குறது ஆசிரியர்களுடைய ஒரு கடமையாக வைக்கணும். அந்த மாதிரி படிக்கிறத உற்சாகப்படுத்தணும். நம்ம அண்டை தேச மாநிலமான கேரளாவில் இந்த படிப்பை ஒரு இயக்கமாக, நூலகத்தை ஒரு இயக்கமாக எடுத்து சென்று பல ஆலமரங்களுக்கு கீழே கீழே எல்லாம் உக்காந்து சமூக ஆர்வலர்கள் அந்த ஊர் மக்களை கூட்டி வச்சு படிச்சு கொடுத்து அந்த ஊர் மக்களையே படிக்க வச்சு அப்படியெல்லாம் வந்து படிப்பை வந்து ஒரு இயக்கமாக வளர்த்து எடுத்தாங்க. அதனால இன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சினிமா நடிகர்கள் அல்ல அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து முன்மாதிரிகளாகவோ அல்லது அவங்க மனசுல கதாநாயகர்களாகவோ இருக்கிறவங்க அவங்க கிடையாது. ஒரு வைக்கம் முகமது பஷீரை பத்தி யார் வேணாலும் நீங்க கேட்கலாம். எங்கேயோ ஒரு கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு எழுத்தாளரை பற்றி கூட கேரளாவில் இருக்கக்கூடியவர்களுக்கு தெரியும். அந்த மாதிரியான ஒரு நிலைமை இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுல ஏற்படணும்னு நான் ஆசைப்படுறேன்.
எல்லாரும் மனசுல ஒரு சம்பளத்தை இலக்கா நிர்ணயிச்சுக்கிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி வேலை தேடுவாங்க. ஆனா திலகவதியோ சுய மரியாதையும் கௌரவமும் உள்ள ஒரு வேலையை தான் தேடினாங்க. எல்லா வேலைக்கும் விண்ணப்பிச்சாங்க. எல்லா பணிகளுக்கு ஏத்த மாதிரியும் தன்னை தயார்படுத்திக்கிட்டு வந்தாங்க. அந்த நேரத்துல தான் ஐபிஎஸ் அவங்களுக்கு கிடைச்சது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் வருஷம்.
இந்த வேலைன்னு வரும்பொழுது இதுதான் பெரிய வேலை, இதுதான் சிறிய வேலை, நான் போனா ஐஏஎஸ் தான் போவேன், ஐபிஎஸ் தான் போவேன் அப்படின்றது மாதிரியான சிந்தனைகள்லாம் எனக்கு இருக்கல. அதாவது எவ்விதமான வாழ்க்கை எளிமையாக இருந்தாலும் கௌரவமானதாக இருந்தால் போதும் அப்படின்னு தான் நான் நினைச்சேன். அதனால அன்னைக்கு தேதியில எங்கெங்கெல்லாம் வந்து வாண்டட் காலத்துல வேலைக்கு ஆள் தேவைன்னு சொல்றாங்களோ அது எல்லாத்துக்கும் விண்ணப்பங்களை அனுப்பினேன். எல்லா விதமான தேர்வுகளும் எழுதினேன். எல்லா பரீட்சைகளுக்கும் என்னை தயாரித்து கொண்டேன். எல்லாம் பண்ணிட்டேன்னா அதுல வந்து எனக்கு இந்த ஐபிஎஸ் கிடைச்சது.
தமிழ்நாட்டிலேயே முதல் பெண் ஐபிஎஸ் அப்படிங்கிற பெருமை இவங்களையே சாரும். இன்னைக்கும் பெண் ஐபிஎஸ்னாலே அது திலகவதி தாங்கிற ஒரு நிலை இருக்கு. ஐபிஎஸ் ஆகணுங்கிற எண்ணமுடைய ஆயிரக்கணக்கான பெண்கள் இவங்க போட்ட பாதையில தான் பயணிக்கிறாங்க.
அப்பெல்லாம் பெண்கள் ஐபிஎஸ்க்கு வரலாம், காவல்துறைக்கு வரலாம் அப்படின்றதே ஒரு யாரும் நினைச்சு பார்க்க முடியாத விஷயமா தான் இருந்தது. அப்படி யாருமே இல்லை. நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாவது வருஷத்துல ஐபிஎஸ்க்கு தேர்வு செய்யப்பட்டேன். அதுக்கு சுமார் ஒரு ரெண்டு அல்லது மூணு வருடங்களுக்கு முன்பு இந்தியாவில் கிரண்பேடி அவர்கள் அந்த பதவிக்கு வந்திருந்தாங்க. அது ஒரு ஒரு பேசப்பட்ட அரசல் புரசலாக காதில் விழுந்த ஒரு விஷயமாக இருந்தது, அவ்வளவுதான். அப்போ அதனால தமிழகத்துல அதுக்கு முன்ன பெண் POLICE, அதுவும் ஐபிஎஸ் லெவல்ல யாருமே இல்லை அப்படின்ற சூழ்நிலை தான் இருந்தது. அந்த சூழ்நிலையில தான் இந்த பணியை நான் ஏற்றுக்கொண்டு இதுக்கு வந்தேன். நான்
இவங்க புகழின் உச்சியில இருக்கும்போது இவங்கள பாக்கறதுக்குன்னே ஒரு கூட்டம் வருமா. அநேகமா தமிழ்நாட்டுல சினிமா நட்சத்திரங்கள், அரசியல்வாதிகளை தவிர்த்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரிக்கு மக்கள் கூடினது இவங்களுக்கு மட்டும்தான்.
நான் வந்து வேலூர்ல அப்பதான் வந்து பணிக்கு சேர்ந்திருக்கேன். நான் சொன்ன மாதிரி முதலாவதாக பெண் POLICE அதிகாரி அப்படின்ற முறையில என்மேல் ஏராளமான பத்திரிகை வெளிச்சம் விழுந்தது. அது எனக்கே கூட கொஞ்சம் கூச்சமாக கூட இருந்ததுன்னு சொல்லணும். அப்போ நான் போய் கூட்டத்தை கண்ட்ரோல் பண்றது என்னுடைய வேலை, கூட்டத்தை வந்து கலைப்பது என்னுடைய வேலை. ஆனா நான் போனா என்னை பாக்கிறதுக்கே ஒரு கூட்டம் கூடும் என்ற நிலைமை தான் அன்னைக்கு இருந்தது.
காவல்துறைய வெறுமனே ஒரு அதிகார மையமா திலகவதி பார்க்கல. பொறுப்புங்கிறது அதிகாரம் மட்டுமில்ல, அது கூட கடமையும் சேர்ந்துதான் வருதுங்கிறது இவங்களோட கருத்து.
பல பெண்கள் வந்து அவங்க வீட்டாரிடத்தில் கூட பகிர்ந்து கொள்வதற்கு யோசித்த பல விஷயங்களை என்னிடத்தில் சொன்னார்கள். அதுக்கு ஒரு காரணம் என்னன்னா, நான் அவங்களை சந்தித்த அந்த சந்தர்ப்பங்கள்ல அவங்க ஒரு ஏராளமான சிவியர் ஸ்ட்ரெஸ்ல இருந்த ஒரு காலமாக இருந்தது. இதை சொல்லக்கூடாது, இதை சொல்லணும் அப்படின்றதெல்லாம் ஆறாயிரம் அளவுக்கு கூட அவங்களுடைய மன அமைதி இல்லாத ஒரு நேரமாக இருந்தது. அப்புறம் அடிப்படையில் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. ஏன்னா அன்னைக்கெல்லாம் வந்து பெண் போலீஸ்ன்னு சொல்லி சொன்னாங்க, ஆண் POLICE அதிகாரிகள் மீது சுமத்தப்பட்ட வழக்கமான குற்றங்கள் எதுவும் பெண் POLICE அதிகாரிகளின் மீது சுமத்தப்படாத காலமாக அது இருந்தது. அதனால அவங்களுக்கு வந்து அளவற்ற ஒரு நம்பிக்கை இருந்தது.
இந்த பணியில சேர்ந்தபோது நிறைய லட்சியங்களோடும் பலருக்கு உதவணுங்கிற உறுதியோடும் சேர்ந்திருக்காங்க. சொன்னபடி அதை செஞ்சும் காட்டியிருக்காங்க. அவங்க பொறுப்புல இருந்த காலத்துல எல்லா தரப்பு மக்களுக்கும் உதவியிருக்காங்க.
எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய நிறைவும் இருக்குதுன்னு சொல்லி சொல்லணும். எதனாலனா எந்த இடத்துல எந்த பணியில நான் இருந்தாலும் சரி, அது வந்து பொதுமக்களை சந்திச்சு அவங்களுடைய குறைகளை தீர்க்கக்கூடியதாக இருந்தாலும், என்னிடத்துல கூட வேலை பார்க்கறவங்களுடைய சக அதிகாரிகள், அவங்க எனக்கு கீழ்நிலை உத்தியோகஸ்தர்கள், இவங்களுடைய கஷ்டங்கள் காதுல விழுறத ஒரு அதுக்கு ஒரு தீர்வு கண்டுபிடிக்கிறதாக இருக்கட்டும், அதுக்கு அது வந்து எல்லா காலங்களிலுமே நடந்துகிட்டே இருந்தது. நான் இந்த சேர்ல இருக்கேன், அந்த சேர்ல இருக்கேன், இது அதிகாரமுள்ள பதவி, அது அப்படி இல்லாத பதவி அப்படின்ற வேறுபாடுகளே இல்லாத மாதிரி நிறைய பேர் வந்து அவங்களுக்கான உதவிகளை என்கிட்ட கேட்கறதுக்கான ஒரு நம்பிக்கையை பெற்றிருந்தார்கள். அதே மாதிரியாக நான் அந்த அதிகாரத்துல இல்லாவிட்டாலையும் கூட அந்த அதிகாரத்துல இருக்கிறவங்க கிட்ட நான் இதை சொல்லும் போது இப்படியான ஒரு குறையோட ஒரு குடும்பம் என்கிட்ட வந்திருக்கு, ஒரு குடும்ப தலைவி என்கிட்ட வந்திருக்கு, ஒரு இளைஞர் என்கிட்ட வந்திருக்காரு, நீங்க அதை தீர்த்து வைக்கக்கூடிய அதிகாரத்துல இருக்கிறீங்க, அதனால நீங்க இதை செஞ்சீங்கன்னா உங்க கஷ்டம் கொஞ்சம் தீரும் அப்படின்னு நான் சொன்னா எனக்கு சக அதிகாரிகளாக இருந்தாலும் சரியே, இளையவர்களாக இருந்தாலும் சரியே, உடனே அதை வந்து எடுத்துக்கிட்டு செஞ்சாங்க. ஏன்னா திலகவதி சொன்னா அது வந்து உண்மையான ஒரு விஷயமா இருக்கும், அவங்க சொல்லக்கூடிய புகார் வந்து ஜென்யூனான புகாரா இருக்கும், அதனால அதை தீர்ப்போம் அப்படின்ற மாதிரி செஞ்சாங்க. இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
பெண்களின் பங்களிப்பும் காவல்துறைக்கு தேவைங்கிற உன்னத நோக்கத்தோட அப்போதைய முதலமைச்சர் எம்ஜிஆர் முதன் முதலா அறுநூத்தி அறுபது பெண் காவலர்களை தேர்வு செஞ்சாரு. அவங்களுக்கு பயிற்சி அளிக்கும் பொறுப்பு திலகவதிக்கு வழங்கப்பட்டுச்சு. இவங்களால பயிற்சி கொடுக்கப்பட்ட பல பெண் காவலர்கள் இன்னைக்கு உயர் பதவியில இருக்காங்க.
எண்பத்தி ரெண்டுல தமிழக முதல்வராக திரு எம் ஜி ராமச்சந்திரன் இருந்த காலகட்டத்தில் நிறைய பெண்களை போ POLICE பணிக்கு எடுத்தார். அதுதான் முதல் முறை. அறுநூத்தி அறுபது பேரை செலக்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்ன வந்தது விவாதம்னா, இந்த அறுநூத்தி அறுபது பேரையும் எங்க கொண்டு போய் வைக்கிறது, யார் இவங்களுக்கு பயிற்சி தர முடியும்? ஏன்னா அதற்கு முன்னும் உதாரணம் இல்லை, பின்னும் உதாரணம் இல்லை. இந்த பெண்களுக்கு என்ன விதமான பயிற்சி தர்றது? இப்ப ஆண்களுக்கு தரப்பட்டு கொண்டிருக்கிற அதே பயிற்சி இவர்களுக்கு தரலாமா? இவர்களுடைய உடல்நிலை அதை ஏற்றுக்கொள்ளுமா? என்ன விதமான சிக்கல்களை இவர்கள் சந்திக்க கூடும், உடல் சார்ந்து மனம் சார்ந்து அப்படின்றதெல்லாம் அதிகாரிகள் வந்து விவாதம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அந்த நேரத்துல முதல்வர் வந்து துணிஞ்சு ஒரு முடிவு எடுத்தார். முதல் முறையாக ஒரு ஐபிஎஸ் அதிகாரியை, அதாவது என்ன, அந்த வேலூர் காவலர் பயிற்சி பள்ளிக்கு முதல்வராக நியமித்தாங்க. அதுவும் முன்னும் இல்லாத பின்னும் இல்லாத ஒரு உதாரணம்னு சொல்லணும். அங்க வந்து என்னை வந்து அந்த பதவிக்கு நியமிச்சு இந்த அறுநூத்தி அறுபது பெண் காவலர்களும் பயிற்சிக்கு வந்து சேர்ந்தாங்க. அந்த பயிற்சி நிறைவு விழாவின் போது அன்றைக்கு முதல்வராக இருந்த அவரே வந்து அந்த நிறைவு விழாவிலும் பங்கு பெற்றார். அது ஒரு பெருமைக்குரிய தருணமாக இருந்தது தமிழகத்திற்கு, தமிழகத்தில் உள்ள பெண்களுக்கு. இன்னைக்கு அந்த பெண்கள்லாம் பல காவல் நிலையங்கள்ல இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸாக இருக்கிறாங்க. நான் ஏதாவது ஒரு காரியத்துக்காக அவங்க கிட்ட பேசும்பொழுது அவங்க சொல்றாங்க, மேடம் நீங்கெல்லாம் நாங்கெல்லாம் நீங்க ட்ரெயின் பண்ண ஆபீசர்ஸ் மேடம், உங்ககிட்ட நான் கான்ஸ்டபிள் ட்ரைனிங் எடுத்தேன் மேடம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. கேட்கறதுக்கே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
தமிழகம் எங்கும் மகளிர் காவல் நிலையங்கள் தொடங்கின போது அந்த பொறுப்பு திலகவதிக்கு வழங்கப்பட்டுச்சு.
ஒரு முறை இன்றைக்கு தமிழக முதல்வராக இருக்கிற இதே அம்மையார் முதல்வராக இருந்த காலகட்டம், அப்போ இதே மாதிரிதான். இப்ப வந்து சமீப காலங்கள்ல மிக அதிகமாக நம்ம வந்து இந்த பெண்களுக்கு எதிரான பாலியல் வல்லுறவு, பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள், அதை எப்படி தடுக்கிறது அப்படின்றத பத்தி நிறைய பேசுறோம் மீடியாவில். இந்த மாதிரியான ஒரு விவாதம் வந்த சந்தர்ப்பத்துல அவங்க வந்து சொன்னாங்க, ஒண்ணு நாம வந்து நம்ம பெண்களுக்கான சட்டங்கள் நிறைய இருக்கு, ஆனா அந்த சட்டங்களை அவங்க பயன் கொள்ளணும். இந்தந்த சட்டங்கள் இருக்கு நமக்கு அப்படின்றத அவங்களுக்கு தெரியணும். அது தெரிஞ்சாலையும் அதை பற்றி காவல்துறைக்கு வந்து புகார் கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு இந்த சமூக மதிப்பீடுகள் அவர்களை விடுறதில்லை. ஏன்னா இன்னைக்கு வரைக்குமே நீங்க பாத்தீங்கன்னா அது ஒரு பெருமையா சொல்லுவாங்க, எங்க வீடுகள் எல்லாங்க நாங்க POLICE ஸ்டேஷன் வாசலே மிதிச்சது இல்லைங்க, அப்படிப்பட்ட குடும்பம் எங்க குடும்பம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. POLICE ஸ்டேஷன் எதுக்கு இருக்குது? உங்களுக்கு சேவை செய்யறதுக்கு இருக்குது. அவங்க ஒண்ணும் உங்களுக்கு மேல இருக்கிற அதிகாரிகள் கிடையாது, உங்களுடைய வேலைக்காரர்கள். உங்களுக்கு ஏதாவது குறைப்பட்டால் நீங்க வந்து அவங்க கிட்ட சொல்லி அதுக்கு நிவாரணம் தேடிக்கலாம். அதை செஞ்சு கொடுக்க அவங்க கடமைப்பட்டவங்க, அதுக்காக தான் அவங்க சம்பளம் வாங்குறாங்க, பயிற்சி பெற்று இருக்கிறார்கள் அப்படின்ற விஷயத்த அவங்களுக்கு சொல்லணும் அப்படின்றத பத்தி பேச்சு வந்தது. அப்பதான் நம்ம நிறைய பெண் காவல் நிலையங்களை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு முடிவை இந்த முதல்வர் எடுத்தாங்க.
அவங்களோட வெற்றி மகுடத்துல ஜொலிக்கிற எத்தனையோ வைரங்கள்ல மிக முக்கிய ஒன்னா தமிழகத்தையே உலுக்கிய ரீட்டா மேரி வழக்கு இருந்தது.
காவல்துறை பணியில வந்து இன்னொரு மறக்க முடியாத அனுபவம் அல்லனா மறக்க முடியாத நபர் அப்படின்னு சொல்லி சொன்னாக்க ரீட்டா மேரி சொல்லலாம். இந்த பெண் வந்து இந்த இந்த வழக்கு இதை வந்து என்னுடைய என்னை தனி விசாரணை அலுவலராக போட்டு ஒரே ஒரு வாரத்துக்குள்ளார இந்த வழக்கை பற்றின உண்மையை கண்டறிஞ்சு அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு HIGHCOURT வந்து எனக்கு ஒரு இந்த உத்தரவு கொடுத்தது. என்னுடைய அறிக்கையை வந்து நான் HIGHCOURT ல சமர்ப்பித்தேன். அந்த அறிக்கை வந்து நீதிபதியால வெறுவா வெகுவாக பாராட்டப்பட்டது. அந்த அறிக்கையின் முடிவில் நான் சில ரெக்கமெண்டேஷன்ஸ் நான் கொடுத்திருந்தேன். அந்த ரெக்கமெண்டேஷன்ஸ ஒண்ணு கூட மாத்தாம அவர் அப்படியே தமிழக அரசுக்கு ரெஃபர் பண்ணாரு. தமிழக அரசுல இன்றைய முதல்வர் தான் இருந்தாங்க. அதுல நான் சொல்லியிருந்தேன், இந்த பெண்ணுக்கு உடல்நிலை சரியாக வேண்டும், மனநிலை சரியாக வேண்டும், அவளுக்கு ஒரு தொழில் வேண்டும். அந்த தொழிலுக்கு ஏற்ற ஒரு பெரிய கல்வி உடையவள் இல்ல அந்த பெண்ணு. அதனால அவ விரும்புகிற, அவளுக்கு பயிற்சி இருக்கிற, ஆர்வம் இருக்கிற ஏதாயிலும் ஒரு துறையில் பயிற்சி செய்து அந்த தொழிலை செய்வதற்கான முதலீடாக ஒரு தொகையை வழங்க வேண்டும். அது வந்து ஒரு எளிய ரெண்டு லட்சம் ரெண்டரை லட்சம் தொகையை கொடுத்தால் போதுமானதாக இருக்கும். அந்த தொகையை தர தமிழக அரசு முன் வந்தால் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னுட்டு நான் சொல்லியிருந்தேன் என்னுடைய ரெக்கமெண்டேஷன்ல. ஆனா மேடம் வந்து உடனடியாக அஞ்சு லட்சம் சாங்ஷன் பண்ணாங்க. அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு வீடு ஒண்ணு சாங்ஷன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அந்த பெண் வந்து அந்த வைத்தியம் சிகிச்சை முடிந்து மனநிலை தேறி அதுல இருந்து வெளியில வந்து ஒரு பியூட்டிஷியனாக தன்னை உருவாக்கி கொண்டு அதுக்கான அந்த பியூட்டிஷியனுக்கான ஒரு ஸ்டால் ஒண்ணு போட்டு அப்புறம் திருமணம் எல்லாம் ஆகி அந்த பெண் செட்டில் ஆயிடுச்சு. இப்ப சந்தோஷமாக நல்லபடியாக அதனுடைய வாழ்க்கை நடந்துகிட்டு இருக்கு.
அவங்க அறையில பலதரப்பட்ட பொருட்களை காண முடியுது. அவங்க மேஜையில பல தலைவர்கள் கையால பெற்ற விருதுகள், கலைநயம் மிக்க அலங்கார பொருட்கள் இருந்தாலும் அவங்க இதயத்துல இடம் பிடிச்ச பொருட்கள் இரண்டே இரண்டு தான். ஒன்னு ஒரு உலக உருண்டை, இன்னொன்னு ஒரு பாய்மரக் கப்பல்.
மனுஷ மனசுல யாருக்குமே அப்படிதான், எனக்கும் அப்படிதான். சில சமயங்கள்ல அடுத்தடுத்த தோல்விகள் வரும்பொழுது மனசு வந்து சற்று ஒரு அலுப்பு ஏற்படுவதும் கொஞ்சம் ஓய்ச்சலாக ஆகிறதும் ஒரு டிப்ரெஷன் வர்றது, உளைச்சல் ஏற்படுறது, இப்படி வந்து சமயங்கள்ல நடக்குது. அப்படி நடக்கும் பொழுது எனக்கு அந்த உலக உருண்டை ஒரு செய்தியை சொல்லும். என்ன சொல்லும்னாக்க, இதுக்காக நீ வந்து ரொம்ப மனசு தளர விட்டுட வேண்டாம். ஏன்னா இந்த உலகம் வந்து இவ்வளவு பெரியது, இவ்வளவு பெரிய உலகத்துல எத்தனையோ மில்லியன்ஸ் பில்லியன்ஸ் ட்ரில்லியன்ஸ் மக்கள் வாழ்ந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. சோ அதனால உன்னுடைய வாழ்க்கைக்கும் ஒரு வெளிச்சம் கட்டாயமாக வரும். உனக்கும் ஒரு இடம் இந்த உலக பந்துல ஒரு இடத்துல இருக்கத்தான் இருக்கும். அதனால இன்னைக்கு இது கஷ்டமா இருக்கும், this two shall pass, இது கடந்து போகும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை அது எனக்கு தோற்றுவிக்கும். அதே மாதிரிதான் இந்த பாய்மர கப்பலை என்ன மாதிரி எனக்கு ஒரு செய்தி சொல்லும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவ்வளோ பெரிய அலைகடல், அதுல சுனாமி வந்து நாம சமீபத்துல பார்த்தோம், அதனுடைய கோர தாண்டவத்தை பார்த்தோம். அந்த சுனாமி முதலாக எத்தனையோ புயல்கள், அலைகள், திமிங்கலம் போன்ற உயிர்கள், இதெல்லாம் இருக்கக்கூடிய அந்த அவ்வளோ பெரிய கடல்ல இந்த பாய்மரம் வந்து ஒரு பயணத்தை செஞ்சு முடிக்குது. செய்வோம்ன்ற நம்பிக்கையோட அந்த பாய்மரத்தை ஒரு மீகாமன் செலுத்துகிறான் அப்படின்னு அந்த பாய்மரம் போய் சேருது. அதுக்கு உண்டான அந்த டெக்னாலஜி வந்து அதுக்கு வசப்பட்டால் அதை செஞ்சு முடிக்க முடியும். ஆகவே அது என்னன்னு கண்டுபிடிக்கிறது தான் நம்மளுக்கு வேலை தவிர, அலைக்கடலை பார்த்தோ அதுல திமிங்கலம் இருக்கணும்னோ, அதுல சுறா இருக்கணுட்டோ, அதுல சுனாமி வரும்னுட்டோ, இன்னொரு புயல் வரும்னுட்டோ நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு கரையோரமாகவே ஒதுங்கி இருப்பது என்பது வாழ்க்கையை வாழ்வது ஆகாது அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி அது எனக்கு சொல்லும்.
வெகுஜன மக்கள் கிட்ட திலகவதினா ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா மட்டும்தான் அறியப்படுறாங்க. அவங்க POLICE உடுப்பு தான் மக்கள் கண்ணுக்கு தெரியுது. விஷய ஞானம் உள்ளவங்களுக்கு தான் அவங்களோட முழு பரிமாணமும் தெரியும். தன்னோட நடவடிக்கைகளால காவல்துறை மேல மக்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தின அதிகாரி தான் திலகவதி.
நம்ம செய்யக்கூடிய இந்த பணியானது நாலு பேர் வாழ்க்கையில ஒரு உதவிக்கரம் நீட்டுவதாக இருக்கும். அது நம்முடைய கடமைன்னு நினைக்கணும். அந்த மாதிரி இல்லாம ஏதோ வேலைக்கு வந்தோமா, சம்பாரிச்சோமா, வீட்டுக்கு போனோமா, நம்ம குடும்பம் நம்ம குழந்தை அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை அப்படின்றது அந்த வாழ்க்கையை முடக்கி போடுகிற ஒரு சிறிய வட்டத்துக்குள் அடைக்கிற ஒரு விஷயமாக இருக்கும். இததான் வந்து பாரதிதாசன் சொல்றாரு, தன் பெண்டு தன் பிள்ளை அப்படின்னு தன்னுடைய உலகத்தை சுருக்கி கொள்றனுடைய உலகம் உள்ளம் வந்து அதை கடுகு உள்ளம்ன்றாரு. அது தன்னுடைய தெரு வரைக்கும் ஒருத்தன் தன்னை வளர்த்துக்க முடியும். அந்த தெருவார் நலம் பேணுகிறவனாக இருந்தான்னாக்க அவன் உள்ளம் வந்து அதை காட்டிலும் கொஞ்சம் பெரிய ஒரு ஒரு பூசணிக்காய் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டே வர்றாரு. அப்போ மனித உள்ளம்ன்றது எப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் என்ன சொல்றாரு, இந்த தொல்லுலக மக்கள் எல்லாம் ஒன்றே எண்ணி அந்த தொண்டுள்ளம் உள்ளவன் தான் மனுஷன் அப்படின்னு சொல்றாரு. சோ இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் படிச்சு அந்த படிச்சதை சொல்லி படிச்சிருக்கிறோம் அப்படின்றத நிரூபிக்கிறதுக்காக ஒரு பரீட்சையும் எழுதிதான் இப்படியான பணிகளுக்கு நாங்க வர்றோம். ஆனா வந்ததுக்கு பிறகு என்ன நடக்குதுன்னா, அந்த படிச்சதெல்லாம் மறந்துட்டு அதை வந்து தங்களுடைய சுய லாபத்துக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு இழிவான போக்கு வந்துடுது. அந்த போக்கை வந்து எல்லாருமே மாத்திக்கிட்டாக்க உண்மையிலேயே சமூகம் வந்து தேனாரும் பாலாரும் ஓடுகிற ஒரு விஷயமாக மாறிவிடும்ன்றதை நான் வந்து உறுதியாக நான் நம்புறேன்.
காற்றை போல மென்மையாய், பூவில் செய்த பொம்மையாய், நதியின் நீரின் குளிர்மையாய், முழுதும் செய்த பெண்மையாய் இருக்கின்றாள் UNGALIL Oruthi, வளர்கின்றாள் UNGALIL Oruthi. பெண்மையின் மென்மை குடும்பத்தை காக்கும், செயலினில் வேகம் உலகினை காக்கும், இருக்கின்றாள் UNGALIL Oruthi, வருகின்றாள் UNGALIL Oruthi.